தலைவலி குணமாக 5-6 துளசி இலைகளும் ஒரு சிறு துண்டு சுக்கு, 2 லவங்கம் சேர்த்து நன்கு அரைத்து நெற்றியில் பற்றாக போட்டால் தலைவலி குணமாகும். தொண்டை கரகரப்பு குணமாக சுக்கு, பால் மிளகு, திப்பிலி, ஏலரிசி ஆகியவற்றை வறுத்து பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட தொண்டை கரகரப்பு குணமாகும். தொடர் விக்கல் நிற்க நெல்லிக்காய் இடித்து சாறு பிழிந்து தேன் சேர்த்து சாப்பிட்டால் தொடர் விக்கல் தீரும். உதட்டு வெடிப்பு. கரும்புச் சக்கையை எடுத்து எரித்து சாம்பலாக்கி அதனுடன் வெண்ணெய் கலந்து உதட்டில் தடவி வர உதட்டு வெடிப்பு குணமாகும். அஜீரணம். ஒரு டம்ளர் தண்ணீரில் கருவேப்பிலை, இஞ்சி, ஜீரகம் மூன்றையும் கொதிக்க வைத்து ஆற வைத்து வடிகட்டி குடிக்க அஜீரணம் சரியாகும். குடல் புண் ஆற மஞ்சளை தணலில் இட்டு சாம்பலாகும் வரை எரிக்க வேண்டும். மஞ்சள் கறி சாம்பலை தேன் கலந்து சாப்பிட குடல் புண் ஆறும். வாயு தொல்லை. வேப்பம்பூவை உலர்த்தி தூளாக வெந்நீரில் உட்கொள்வதினால் வாயு தொல்லை நீங்கும். ஆறாத வயிற்றுப்புண் நீங்கும். வயிற்றுவலி. வெந்தயத்தை நெய்யில் வறுத்து பொடி செய்து மோரில் குடிக்க வயிற்றுவலி நீங்கும். மலச்சிக்கல். செம்பருத்தி இலைகளை தூள் செய்து தினமும் இரு வேளை சாப்பிட்டு வர மலச்சிக்கல் தீரும். சீதபேதி குணமாக மலை வாழைப்பழத்தை நல்லெண்ணெயில் சேர்த்து சாப்பிட சீதபேதி குணமாகும். பித்த வெடிப்பு குணமாக கண்டங்கத்திரி இலை சாறை ஆலிவெண்ணெயில் காய்ச்சி பூசி வந்தால் பித்த வெடிப்பு குணமாகும். மூச்சுப்பிடிப்பு குணமாக சூடம், சுக்கு, சாம்பிராணி, பெருங்காயம் இவைகளை சம அளவு எடுத்து சேர்த்து வடித்த கஞ்சியில் கலக்கி மறுபடியும் சூடுபடுத்தி மூச்சுப்பிடிப்பு உள்ள இடத்தில் 3 வேளை தடவினால் குணமாகும். சரும நோய். கமலா ஆரஞ்சு தோலை வெயிலில் காய வைத்து பொடி செய்து தினமும் சோப்புக்கு பதிலாக உடம்பில் தேய்த்து குளித்து வர சரும நோய் குணமாகும். தேமல். வெள்ளை பூண்டை வெற்றிலை சேர்த்து மசிய அரைத்து தினமும் தோலில் தேய்த்து குளித்து வர தேமல் குணமாகும். மூலம். கரணைக்கிழங்கை சிறு துண்டுகளாய் நறுக்கி துவரம்பருப்புடன் சேர்த்து சாம்பாராக செய்து சாப்பிட்டு வர மூலம் குணமாகும். தீப்புண். வாழைத்தண்டை சுட்டு அதன் சாம்பலை தேங்காய் எண்ணெயில் கலந்து தடவி வர தீப்புண், சீழ்வடிதல் மற்றும் காயங்கள் விரைவில் குணமாகும். மூக்கடைப்பு. ஒரு துண்டு சுக்கை தோல் நீக்கி அரை லிட்டர் நீரில் போட்டு சுண்டக் காய்ச்சி பால், சர்க்கரை சேர்த்து காலை மாலை சாப்பிட்டு வர மூக்கடைப்பு விரைவில் நீங்கும்.
வாய் நாற்றம். சட்டியில் படிகாரம் போட்டு காய்ச்சி ஆற வைத்து அதனை ஒரு நாளைக்கு 3 வேளை வாய் கொப்பளித்து வந்தால் வாய் நாற்றம் போகும். வறட்டு இருமல். எலுமிச்சம் பழசாறு தேன் கலந்து குடிக்க வறட்டு இருமல் குணமாகும்.